வணக்கம் தோழர்களே. தமிழ்நாடுன்றாலே காவிகளுக்கு கதறல் எடுத்துருங்க, உதறல் எடுத்துரும், பயந்து நடுங்கி போவாங்க. ஏன்னா நம்ம அடிக்கிற அடி அப்படி. இப்போ dharmendra pradhan ஒன்றிய அரசினுடைய கல்வி அமைச்சர், அவர் தமிழ்நாட்டுக்கு நாளைக்கு வர்றதா இருந்தது. திடீர்னு திடீர்னு ஒரு அறிக்கை விட்டு வர முடியல சார் அப்படின்னு எஸ்கேப் ஆயிருக்காரு. ஏண்டான்னு கேட்டா, மாணவர்கள் இயக்கம், நீ வாடி நாங்க பாத்துக்கிறோம், வா நீ வா, நீ சரியான ஆள்னா வா அப்படின்னு சவால் விட்டு, நீ வந்தீங்கன்னா நாங்க நடத்துற போராட்டத்துல தெரிச்சு ஓடணும் அப்படின்னு மிரட்டி விட்டதுல ஆளு தெரிச்சு ஓடி போயிட்டாப்லங்க. கேட்கவே காதுக்கு இனிமையா இருக்கு. ஏன்னா தமிழ்நாடுனா அதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குங்க. மதத்தை சொல்லி சாதிய சொல்லி ஏதாவது ஒரு உள்ளடி வேலை பார்த்து ஜெயிச்சிடலாம்னு நினைச்சா தமிழ்நாட்டுல அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கு ஆயிரம் உதாரணம் சொல்ல முடியும். காவிகள் வந்து சீட்டே ஜெயிக்க முடியலையே, அதிமுக மேல தொங்கி அவங்க ரத்தத்தை உறிஞ்சு நாலே நாலு சீட்டு தானே போனாங்க சட்டமன்றத்துக்குள்ள. அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சாதி கட்சிகள் பூரா அடையாளம் தெரியாம போச்சே. எந்த கட்சி ஜனநாயகமா இருக்கோ எல்லோருக்குமானதா இருக்கோ அதுதானே ஜெயிக்குது. சமூக நீதி பார்வை இல்லாத கட்சியெல்லாம் வீட்டுக்கு அனுப்பப்பட்டுருச்சு. அது மட்டும் இல்ல, நான் தமிழன் நான் தமிழன் அப்படின்னு சொல்றெல்லாம் கூப்பில உட்கார வச்சுட்டுமே. அப்ப தமிழ்நாடு அரசியல் ரொம்ப தெளிவா இருக்குங்க. சின்ன குழந்தைகிட்ட கூட கண்ணை மூடிட்டு கேளுங்க, கோ பேக் அப்படின்னா மோடின்னு வருது. நம்ம அந்த அளவுக்கு அரசியலா கட்டமைச்சு வச்சிருக்கோம் தமிழ் நிலத்தை. ஏன்னா நம்ம தாத்த மாட்டேங்க செஞ்சதுல நம்ம பாதியாவது செய்யணும்ல, ஒரு பர்சன்டாவது செய்யணும்ல, அந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இப்போ. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு யார் வந்தாலும் சும்மா தெறிக்க விடுறது நம்ம வழக்கமா இருந்துச்சு. போன ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட அமித்ஷா வந்தாரு, கதற விட்டோம். என்ன கதற விட்டோம்? எங்க கெட் அவுட் சொல்லி பாருங்க, நீங்க மோடியை கெட் அவுட்னு சொல்லி பாருங்க அப்படின்னு நம்ம ஆட்டுக்குட்டி கதறிச்சு பொல்லேர்னு பொடனியில போட்டுட்டு அடிச்ச அடியில ட்ரெண்டிங் நம்பர்ல ஒன்ல இருந்தாரு மோடி. கெட் அவுட் மோடின்னு போட்டோம். முன்னாடி கோ பேக் மோடி, அப்புறம் கெட் அவுட் மோடி, இப்ப ஷட் அப் மோடிக்கு வந்துட்டோம். ஆராசா சொல்லிட்டாரு, நாடாளுமன்றத்துல வாயை திறந்தா வாய முடியா அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்ட்டாரு. அப்ப மோடி நிலைமையே அந்த இடத்துல இருக்கும்போது அமித்ஷா எல்லாம் ஏமாத்துறோம். அமித்ஷா கோயம்புத்தூருக்கு வர, கோயம்புத்தூர்ல சில மீட்டிங்ஸ் எல்லாம் கலந்துகிட்டு அங்க போய் ஜிங் ஜிங் ஜிங்னு ஆடுவார்ல ஒரு சாமியார், ஊரெல்லாம் அடிச்சு ஒலையில போட்ட சாமியாரு ஜக்கி. அந்த ஜக்கியோட போய் ஆடுறதுக்கு போனாரு நேத்துன்னு வச்சுக்கோங்களே. இந்த சூழ்நிலையில நம்ம ஆளுங்க சும்மா விடுவாங்களா? தாப்பேத்திகா, திவிகா, விடுதலை சிறுத்தைகள், இந்த பக்கம் காங்கிரஸ், இங்க எல்லா கட்சியும், அது மாணவர்கள் மொத்தமா களத்துக்கு வந்துட்டாங்க. மொத்தமா களத்துக்கு வந்து நின்னு அடிச்சு ஓட விட்டாங்கங்க.
அதிர விட்டாங்க, கதற விட்டாங்க. கெட் அவுட் அமித்ஷா அப்படின்னு சும்மா செதற விட்டோன்னே நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டானுங்க. என்னடா இது, ஒரு உள்துறை அமைச்சர்னு பார்க்காம அடிச்சு ஓட விடுறாங்கன்னு. நாங்க மோடியவே பிரதமர்னு பாக்குறது இல்ல, அமித்ஷாக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது ஜி அப்படின்னு வெளுத்து விட்டாங்க. ஆக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, இதுக்கு இடையில ஒண்ணு நடந்துச்சுங்க. என்ன தெரியுமா? இந்த dharmendra pradhan இருக்கார் இல்லையா, ஒன்றிய கல்வி அமைச்சர், நெஞ்ச தூக்கிட்டு மைக்க பார்த்தா பேசுவாரே, நாங்கெல்லாம் அப்பயே அப்படின்லாம் அடிச்சு விடுவாரே, அவரைத்தான் புடனிலே பொழந்திருக்கோம், அவரைத்தான் வச்சு செஞ்சிருக்கோம்னு வச்சுக்கோங்கவே. அவர் கடுப்பாய் போய் காண்டாய் போய் தான் காசி தமிழ் சங்கமம் இருக்கு இல்லையா, அந்த காசி தமிழ் சங்கமத்துல போய் அவரு கலந்துக்கிறாரு. போனவர்கிட்ட பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க, என்ன ஜி தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மாட்டீங்களா, முதலமைச்சர் ஒரே கம்ப்ளைண்டா இருக்கு அப்படின்னு பத்திரிகைக்காரங்க கேட்க, ஏங்க நாங்க என்னங்க வச்சுட்டா கொடுக்க மாட்டோம், மும்மொழி கொள்கை ஏத்துக்கல, புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கல, அதனால வந்து நாங்க பணம் தர முடியல, சட்டப்படி கொடுக்க முடியாதுங்க. உடனே நம்ம முதலமைச்சர் எந்த சட்டத்துல ஏன் கொடுக்க முடியாதுன்னு இருக்கு சொல்லு, மும்மொழி கொள்கை எந்த சட்டப்படி கட்டாயம் சொல்லு சொல்லு, எந்த சட்டத்துல இருக்குன்னு கேட்டோடனே வாய மூடிட்டேங்க. அப்ப உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டு அமைதியா இருந்தோம்னா ஏறி மிளகா அரைச்சிருது, திரும்ப அடிச்சா அமைதியாயிக்கிறது. அப்படிதான் போச்சு dharmendra pradhan. இந்த ஒரு வாரமா எதையாவது பேச வாயில மிதிக்க மொத்த தமிழ்நாடுக்கு வெளியே வர, அதுலயும் குறிப்பா அனைத்து கட்சிகளும் ஒரே அணியில் நிக்காதான், பாஜகவை தவிர கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் ஒரே அணியில திரண்டாங்க. என்ன எதிர்கட்சிகள் போராட்டம் பண்றதுக்கு அப்படி பயப்படுறாங்க. ஒருவேளை அடுத்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வைக்க வேண்டியது வருமோ அப்படின்ற ஒரு அச்சமா, இல்ல நம்ம ஃபைல் எல்லாம் மேல மாட்டிருக்கே மொத்தமா உருவி விட்டாங்கன்னா நம்மள பூரா இடியும் ஐடியும் வச்சு மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்களே அப்படின்ற அச்சமான்னு நமக்கு தெரியல. இல்ல ஓபிஎஸ் வச்சு நம்ம சின்னத்தை முடக்கிறதுக்கான ஏற்பாடு பண்றாங்களே, அதுல நம்ம தோத்து போனோம்னா கட்சி விழுந்துக்குமே அப்படின்ற பயமான்னு நமக்கு தெரியல. ஏதோ ஒரு காரணம் எதிர்கட்சியெல்லாம் வாய மூடிட்டு இருக்கு. நம்ம அண்ணாத்த விஜய் எல்லாம் மேடையை பார்த்தா தான் கதறுவாரு, சீமானுடைய தம்பி இல்லையா, மேடையை பார்த்தா கதறுவாரு. அப்புறம் கப்சிப்புன்னு ஒரு அறிக்கையை விட்டு வீட்டுல மல்லாக்கப்படுத்திருப்பாரு. நேரம் களம் இறங்கி இருக்கணும்ல, புதுசா வந்த கட்சி கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி இருக்கணும்ல, களத்துல இறங்கி எங்க பிள்ளைகளுக்காயா அப்படின்னு எல்லாத்தையும் தட்டி இருக்கணும்ல. நீங்க தான் தொகுதி வாரியா நல்ல மதிப்பெண் எடுத்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்கிறவராச்சே, அந்த பிள்ளைங்களுடைய கல்வி கனவுல மண்ணள்ளி போடுறானே, அதை காவு கொடுக்கிறானே, அப்போ ஒன்றிய அரசு அதுக்கு பணம் தர மாட்டேன்றாங்களே, லட்சக்கணக்கான ஏழை எளிய வீட்டு குழந்தைகளுடைய கல்வி மறுக்கப்படுது. அப்ப கோவம் வந்திருக்கணும் விஜய்க்கு, அவர் வராதே. நாம இங்க சண்டை ஓட்டா சின்ன பிள்ளைங்க கிள்ளி விளையாடுற மாதிரி எல்கேஜி யூகேஜி சண்டை ஓடுறோமா, அந்த பீஸா அப்படி. ஆக மொத்தம் நம்ம எல்லாம் ஒன்னா நின்னா அடிச்சு ஒன்றிய அரசை ஓட விட்டோம். நிறைய போராட்டங்கள், ஒட்டுமொத்த மாணவர்களும் களத்துல வந்தாங்க. இந்திய மாணவர் சங்கம் தன்னுடைய அக்கௌண்ட்ல அடிச்சு ஆடுது. உங்களுக்கு தெரியும், எப்பவுமே ஏதாவது பிரச்சனை கல்விக்கோ மாணவர்களுக்கோ பிரச்சனைனா முதல்ல களத்துக்கு வர்றது இந்திய மாணவர் சங்கமா இருக்கும். இப்போ இந்த மாணவர் அமைப்புகள்லாம் சேர்ந்து மாணவர் கூட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த மாணவர் கூட்டமைப்பை உருவாக்குனதுல ஒரு பெரிய பெனிஃபிட் என்னன்னா, கல்விக்கோ தமிழ்நாட்டின் உரிமைக்கோ ஏதாவது பிரச்சனைனா மொத்தமா களத்துல இறங்கிறது. அப்படிதான் இறங்கி ஒரு அறிக்கை விட்டாங்க. dharmendra pradhan, மிஸ்டர் dharmendra pradhan வாங்க, உங்களுக்கு சரியான பாடம் இருக்குடி, நீ வா, உனக்கு கருப்பு கொடி போராட்டத்தை பண்ணுவோம் அப்படின்னு அறிவிச்சு அறிக்கை விட்டாங்க. இப்ப dharmendra pradhan ஐஐடிக்கு வர்றாரு சென்னைக்கு. ஏற்கனவே பிரதம மந்திரிக்கு ஒரு அனுபவம் இருக்கு. நாம கருப்பு பலூன் பறக்க விட்டதுல, நாம கோபேக் மோடின்னு சொன்னதுல, தெருவுல நடமாட விடாம கோலம் போட்டதுல மிரண்டு போய் இதே ஐஐடி சுவரையும் அண்ணா யூனிவர்சிட்டி சுவரையும் உடைச்சுக்கிட்டு உள்ள போனாரே, ஞாபகம் இருக்குங்களா? அந்த நிலைமை நமக்கு வந்துடக்கூடாதேன்னு dharmendra pradhan மிரண்டு போனாரு. அப்புறம் என்ன, வரணுமா வேணாமா, போனா கருப்பு கொடி காட்டுவாங்க, அமித்ஷாவையும் மோடியவே ஓட விட்ட குரூப்பு, நம்ம போனா என்ன ஆகுமோ அப்படின்னு பதறிட்டாரு. ஏற்கனவே இந்த மொழி பிரச்சனை தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் பற்றி பெருகிட்டு இருக்கு. இந்தி பேசாத மாநிலங்கள் எல்லாம் ஒத்த குரல்ல மும்மொழி எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒத்த குரல்ல ஒன்றிய அரசுக்கு எதிராக களத்துல நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது அவங்களுக்கு மேலும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால dharmendra pradhan யோசிச்சாரு, போய் சிக்கி சீரழியறதை விட போகாம அசிங்கப்படுறது எமுட்டோ மேல் அப்படின்னு முடிவு பண்ணிருப்பாரு போல இருக்கு. உடனே அவர் டாக்டிவா ஒரு ஒரு ஐடியா பண்ணாரு. நான் வரலப்பா, எனக்கு இன்னொரு கான்ஃபரன்ஸ் இருக்கு. என்னவா இன்னொரு கான்ஃபரன்ஸ்? ஏன் இந்த கான்ஃபரன்ஸ் ஒத்துக்கும் போது அந்த இன்னொரு கான்ஃபரன்ஸ் உங்களுக்கு ஞாபகம் வரலையா? என்னமோங்க மிரண்டு போயிட்டாரு. இன்னொரு கான்ஃபரன்ஸ் சொல்லி தப்பிச்சு ஓடுறாரு, எஸ்கேப் ஆகி. சரி, பயந்தவங்களை நம்ம ஒண்ணும் பண்ணக்கூடாது. நிராயுத பாணியா நிக்கிறவங்களே நம்ம அடிக்கிறது பழக்கம் கிடையாது. அப்புறம் ஓவரா நெஞ்சு கூட தூக்கிட்டு நின்னா மட்டும்தான் நம்ம தூக்கி போட்டு மிதிப்போம். சரி, மனுஷன் பயப்படுறாரு, இவரை போட்டு என்ன, சரி ஓகே அப்படின்னா அவருடைய அசிஸ்டன்ட் அனுப்பிடுறாரு. இணையமைச்சர், கல்வித்துறையினுடைய இணையமைச்சர் சுகந்த மஜும்தார் அப்படின்னு பேரு. இந்த சுகந்த மஜும்தார் வர்றாரு, நாளைக்கோ நாளைக்கு கழிச்சோ வர்றாரு. இங்க ஐஐடி நிகழ்ச்சிக்கு அவர் கலந்துக்கிற இடத்துல இவர் வர்றாரு, வந்து இவர் கலந்துக்குவாரு. உடனே நம்மளால அறிக்கை விட்டாங்க, எங்களுடைய போராட்டத்திற்கு வெற்றி, எங்கள் அறிவிப்பு கிடைத்த வெற்றி, நாங்க அறிவிச்சோம் நீங்க வந்தா போராட்டம் நடத்துவேன்னு, உடனே நீங்க வராம போயிட்டீங்க, இது எங்களுக்கு கிடைத்த வெற்றின்னு நாங்க பாக்குறோம் அப்படின்னு மாணவர் கூட்டமைப்பு அறிவிச்சிருக்கு. அதோட மட்டும் நின்றுருந்தா அது நம்ம அமைப்பு இல்லைங்க. அதோட இன்னொன்னு தெரியுமா, யார் வந்தா என்னங்க, எங்களுக்கு என்ன dharmendra pradhanன்ற தனி மனிதன் மேலையா கோவம்? இல்லை, காவிகள் மேல கோவம், காவிகளுடைய கொள்கை மேல கோவம், காவிகள் எங்கள் பள்ளி கல்வியை சீரழிப்பதை, எங்க கல்வித்துறையை சீரழிப்பது மீது கோவம். அதனால அங்கிருந்து யார் வந்தாலும் எதிர்ப்போம். dharmendra pradhan வரலாட்டா என்ன, அவர் அசிஸ்டன்ட் வர்றாருல இணை கல்வி அமைச்சர், அவரை மட்டும் நாங்க சும்மா விட்டுருவோமா? அவரையும் வச்சு செஞ்சுதான் அனுப்புவோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸை கேட்டுக்கோங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. நாளை காலைல பத்து மணிக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அவரு ஐஐடியில காலை வைக்கிற பத்து மணிக்கு நாங்க ரோட்ல கருப்பு கொடியோட உனக்கு வெயிட் பண்ணுவோண்டி வா அப்படின்னு கூப்பிட்டு இருக்கிறாங்க. இதுதான் சரியான அரசியல். நாம ஒண்ணும் dharmendra pradhan என்ற தனி மனிதனுக்காக போராட்டம் பண்ணிக்கிட்டு இல்லைங்க. சித்தாந்தத்தை எதிர்க்கிறோம். சமூக நீதியை எதிர்க்கிற எந்த சித்தாந்தத்தையும் எதிர்க்கு நிக்கிறதா நம்முடைய அரசியல். அதைத்தான் மாணவர் கூட்டமைப்பு செய்து. இந்த மாணவர் கூட்டமைப்பு அடிச்ச அடியில திணறி போய் கிடக்குது இந்த காவி கும்பல். என்னப்பா அது, ஒரு ட்ரையலருக்கே கவ இப்படி கவலைப்பட்டா எப்படி, அழுத்துக்கிட்டா எப்படி? ஆஹ் இனிதான மெயின் பிக்சரே இருக்கு, வெயிட் பண்ணுங்க.